மேகா பாத்திரம் தேய்ச்சிட்டே இருக்காங்க. அதை பார்த்த உடனே அவங்க பாட்டி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த பாத்திரத்தை பாரு, ஃபுல்லாக சோப்பு. இதே மாதிரி குழந்தைங்களுக்கு சாப்பாடு இதில் பண்ணி கொடுத்தனா உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். நல்லா கொஞ்சம் சோப்பு போக நல்லா கழுவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பாட்டி இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் சும்மா தானே இருக்கீங்க, நீங்களே வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் தேய்க்கலாம்ல, எனக்கு என்ன பாத்திரம்லாம் தேய்ச்சி பழக்கமாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க மாமாவும் பக்கத்தில் பார்த்துட்ருக்காங்க. அங்கேருந்து செல்லம்மா வராங்க. வந்தவொடனே வா செல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, இங்கே பாரு, நீ வேலைக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மேகாவை. என்னதே வேலைக்கா, எங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, உன்னோட குணம் நிறைய மாறி இருக்குது, அதனால நீ என்னோட கம்பெனிக்கு வேலைக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே மேகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன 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 கம்பெனி கூப்பிடுவ, அதெல்லாம் நான் வர முடியாது, நான் வேறு வேலை பார்த்துக்கிறேன், சரியா, நீ இங்கேருந்து போ. உனக்கு அவ்வளோ இலக்காரமாக இருக்கா, நான் வந்து உன்கிட்ட வேலை செய்வேன் நீ நினச்சிட்டியா? இதெல்லாம் நடக்கவே நடக்காது, உன் கனவு பழிக்காது, போ இங்கேருந்து அப்படின்னு ரொம்ப கோவமாக மேகா சொல்கிறாங்க. செல்லம்மா அங்கேருந்து வந்துட்டாங்க. மாணிக்கம் வராரு. மாணிக்கத்தை வந்து சித்து பார்க்குறாங்க. செல்லம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்குறாங்க. என்ன என்னோடய ஃபோட்டோ உங்கள் ஆட்டோவில் ஒட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்து கேட்குறாரு. இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லவங்க, அதனால தான் நான் ஒட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி சரி, இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆ ரியா ரெண்டு பேருமே நானே கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. செல்லம்மா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. வந்தவொடனே சொல்கிறாங்க, இங்கே பாரு மலர், செல்லா, ரியா ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரே மாதிரி ஸ்கூலுக்கு போங்க, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று, இதெல்லாம் போய்ட்டு நீ அம்மா கிட்ட சொல்லாத, அம்மா கண்டிப்பாக உன்னை திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. ஆ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரியா சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ஆர்த்தி வீட்டில் இருக்காங்க. சரி தாலியெல்லாம் பிரித்து கோக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்திருக்காங்க. அப்போ தாலி பிரித்து கோக்கும் போது செல்லம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆர்த்தி, நீ வந்து தாலி கட்டும் போது ரொம்ப வருத்தப்பட்டல்ல, யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு, இப்போ பார்த்தியா உங்கள் வீட்டு ஆகாஷோட அம்மா அப்பா எல்லாருமே வந்திருக்காங்க. இப்போ அவங்க எதிர்க்க ஒரு வாட்டி ஆகாஷ் நீங்களே கழுத்தில் தாலியை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க செல்லம்மா. ஆ சரி சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் தாலி கழுத்தில் போடுறாரு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. செல்லம்மா உங்களை நான் மறக்கவே மாட்டேன், நீங்கள் எது பண்ணாலும் கண்டிப்பாக அதில் ஒரு நல்லது இருக்கும், நான் நல்லா இருக்கணும்னு நினச்சி தானே நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க. அவர் கழுத்தில் தாலி கட்டினதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, அதுவும் அவங்க அம்மா அப்பா முன்னாடி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி ஜானகிட்ட சொல்கிறாங்க. ஜானகி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழறாங்க. அம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா நீ பார்த்து போயிட்டு வா, நல்லா இரு, அடிக்கடிக்கு வந்துட்டு போ, அம்மாவை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் அடிக்கடிக்க வரேம்மா, வராமல் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பயங்கரமாக ஜானகி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற வரைக்கும் எதுவுமே தெரில, என் பொண்ணு ஆர்த்தி என் கூட இருக்க மாதிரி இருந்தது, ஆனால் இப்போது ஒரு இடத்த கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், அப்பப்போ வந்துட்டு போகிறான், இதெல்லாம் தாங்கவே முடியல அப்படின்னு ஜானகி சொல்கிறாங்க. அதுக்கு செல்லம்மா சொல்கிறாங்க, பொண்ணாக பிறந்தாலே கண்டிப்பாக இன்னொருத்தங்க வீட்டுக்கு போய் தானே தாகணும், அதுதானே விதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இருந்தாலும் என் மனசு ஏற்றுக்கல, என் பொண்ணு என்னை விட்டு போகும்போது என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி ஜானகி அழறாங்க. அதுக்கு செல்லம்மா சொல்கிறாங்க, விடுங்க ஆர்த்தி அடிக்கடிக்க வருவாங்க, நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
மேகா பயங்கர கோவமா இருக்காங்க. அதுக்கு பாட்டி சொல்கிறாங்க, ஏன் நீ சும்மா இருக்கிறதுக்கு அங்கே வேலைக்கு போகலாம்ல, செல்லம்மா உன்னை நல்லா தான் பார்த்துப்பா, நல்லா சம்பளம் போடுவா, போயிட்டு வரலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவள் தான் வந்து கூப்பிட்டு போனான்னு அறிவு இல்லாமல் அதே மாதிரி நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. அங்கெல்லாம் நான் போக முடியாது. ஏன் போக முடியாது அப்படின்னு உங்கள் மாமா கேட்குறாரு. ஆமாம் பின்ன அவகிட்ட போய் நான் வேலை செய்யணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தா? நான்லாம் போக முடியாது, நான் போய் வேறு வேலை தேடிக்கிறேன் அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. சரி, வேறு வேலை கிடைச்சா ஓகே, இல்லைன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு வேலை கிடைக்கலனா கூட நான் இவகிட்ட போக மாட்டேன்.